தயவு. பாகம் ஐந்து. ஞான சரியை. ஞான சரியை மரணமில்லா பெருவாழ்வு. உரை விளக்கம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பாடல் மூன்று. பணிந்து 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 அணிந்து அணிந்து பாடுமினோ உலகி. பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகி. பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே. துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே சமரச சன்மார்க்க சத்தியமே. இயற்கை உண்மை தனிப்பதியே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்து உளத்தே கனிந்து நினைந்து கனிந்து உளத்தே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே. அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமே.
கண்டு கொள்ளலாமே. உரை விளக்கம். இதில் துதிக்க வேண்டிய முறையை பலவாக விரித்துரைக்கின்றார். அத்துதிக்கப்படு பொருளாகிய கடவுள் ஒளியை காணும்போது இதுவரை காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே என சுயானுபவம் கூறுகின்றார். அதற்கு அந்த அனுபவம் பெறுவதற்கு பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுதல் வேண்டும். அகநோக்கிய பணிவு லலாட பீடத்தில் இருந்து சத்விசாரத்தால் ஏற்பட வேண்டும். மனம் அதிகம் உலக விஷயங்களிலே ஓடிக்கொண்டிருக்கும் இயல்புடையது. எனவே முதலில் அவ்விடத்து ஒருமையுற்றிருப்பது கடினமாகும். தயவோடு கூடிய நிராசை உண்டாகியிருந்தால் மனம் எளிதில் ஒருமையுறும். அப்படி ஒருமையுறவே மேலும் மேலும் பணிதல் செய்ய வேண்டி உள்ளதாம். தெய்வத் திருவடியில் ஆறங்கமும் நிலம் தோயப் பணிவதால் தேகப்பற்றும் தற்போதமும் அழிகின்றன. தெய்வத் திருவடியில் ஆறங்கமும் நிலம் தோயப் பணிவதால் தேகப்பற்றும் தற்போதமும் அழிகின்றன. அப்போதுதான் மாசற்ற மனத்தின் கண் ஈசன் ஒளி வீசும். ஆதலின் அங்கனம் தொழுதெழுந்து நின்று அந்த ஈசனது அருட்பெருமையை உண்ணி உண்ணி அணியுற பாடி பாடிக்கொண்டிருத்தல் முறையாகும். அந்த அருள் ஒளியில்தான் பரம்பரமே சிதம்பரமே பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடி அனுபவமே சுத்த சித்தாந்தமதாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே இயற்கை உண்மை தனிப்பதியே என்றெல்லாம் அழகுற புனைந்து புனைந்து பாடலாகின்றது. இந்த புனைப்பெயர்கள் எல்லாம் பொருள் தெரிந்தே ஆக்கப்பட வேண்டும். முன்னோர் கற்பித்தனவாக கொண்டு ஓதல் சிறப்பன்றாம். அந்த சொற்பொருளை ஈண்டு சற்றே விளக்குவாம். பரம்பரம். பரம்பரம் என்றது நம் பதியின் எல்லாவற்றிற்கும் மேலான நிலையை உணர்த்த வந்த சொல்லாம். பரம் என்றாலே உயர்ந்தது என்று பொருள்படும். இந்த பிரபஞ்சத்தில் எது ஒன்று உயர்ந்ததாக காணப்படுகின்றதோ அந்த உயர்ந்ததற்கும் மேலானதுதான் பரம்பரம் ஆகிய நம் பதியாம். அன்றியும் ஆதியும் அந்தமும் இல்லாமல் தொடர்ந்து வந்து விளங்கி கொண்டிருப்பது பரம்பரையான பொருளாக பகரப்படும். அது நம் அருட்பெருஞ்சோதியாம் பரம்பொருள்தான். இதுவே பரம்பரமே என பரவப்பட்டது. அடுத்து சிதம்பரமே. சிதம்பரமே. சிதம்பரம் என்றால் சித் பிளஸ் அம்பரம், சித் பிளஸ் அம்பரம் ஈக்குவல் டு ஞான ஆகாசம். ஞான ஆகாசம் நம் பதியின் அருள் ஞானம் விளங்கும் அக ஆகாசமே சுட்டப்படுவதாம். அருள் ஞானம் விளங்கும் அக ஆகாசமே சுட்டப்படுவதாம். அடுத்து இனி பராபரம். பராபரம் என்றால் பரம் அபரம் என விளங்குவது. எது உயர்ந்தது அல்லது சிறந்ததுவோ அதுவே பரம் எனப்படும் போது அது அல்லாத பிறையெல்லாம் அபரமாகவே கொல்லப்படும். உள்ளது ஒன்றே, உள்ளது ஒன்றே. அதில் ஒரு கூறு பரம் என்றால் எஞ்சியது அபரமாகும். இதுபோல் கண்டம் ஒரு பகுதி, கண்டம் ஒரு பகுதி, அகண்டம் முழுமையாம். பரமும் அபரமும் சேர்ந்தே முழு பரம்பொருளாகும். பரமும் அபரமும் சேர்ந்தே முழு பரம்பொருளாகும். ஆகையால் தான் நமது ஆண்டவர் பராபரமாக போற்றப்படுகின்றார்.
அடுத்து வரமே. வரமே என்று குறிக்கப்படும் போது உயர்ந்த தெய்வ நிலை பேற்றை சுட்டும். நம் பதியே அப்பேராகவும் அப்பேற்றை வழங்கும் ஒன்றாகவும் அறிந்து கொள்ளப்படுவதால் இங்ஙனம் வரமே என போற்றிக் கொள்ளப்படுவதாம். மேலே கூறப்படுவது சுத்த அனுபவ நிலைகளாம். அதில் துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவம் துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவம் நம் பதியாகும். அதாவது வேதாந்த துணிவு பொருள் நான் கடவுள் என்பதுவே. வேதாந்த துணிவு பொருள் நான் கடவுள் என்பதுவே. இது வேதாந்தத்தில் பாவனையாக தோற்றி ஒழிவதே அன்றி நிலைத்து விளங்குவதில்லை. அருள்மய சுத்த சன்மார்க்கத்தில்தான் அது நான் என்ற அனுபவமும் வாழ்வும் உண்டாகின்றதாம். இந்த பதி உணர்வு விழிப்பு நிலையிலும் விளங்குவதே போல் கனவு நிலையிலும் உறக்க நிலையிலும் கழன்று மறைந்து போய்விடாது மேலும் நிலைத்திலங்குவதே துரியானுபவ நிலை எனப்படும். இந்த பதியுணர்வு விழிப்பு நிலையில் விளங்குவதே போல் கனவு நிலையிலும் உறக்க நிலையிலும் கழன்று மறைந்து போய்விடாது மேலும் நிலைத்து இலங்குவதே துரியானுபவ நிலை எனப்படும். துரியம் என்ற சொல் தன்மயமாய் நிற்பது என்றே பொருள்படும். சித்தாந்தம். சித்தாந்தம் சிவன் அருளால் பசுத்துவம் நீங்கி இரண்டற்று போதல். இதில் காணும் சிவானுபவம் தேகம் உள்ள பரியந்தமே நிலைக்கின்றதாம். ஆதலின் அதனை மறுக்கவே சுத்த சித்தாந்தம் வந்தது. இதில் சிவானுபவம் ஒழியாது விளங்குவதாம். சிவமாயிருந்த பதியே தனிந்த நிலை பெருஞ்சுகமாக சுத்த சன்மார்க்க அனுபவத்தில் இறங்கி விளங்குகின்றதாம். ஆகையால் நம் சுத்த நெறியின் வந்திலங்கும் சத்திய வஸ்துவை இயற்கை உண்மையாம் சத்து பொருளாக தன்னிகரில்லா ஒன்றாக போற்றப்படுகின்றதாம். இவ்வளவுமாக விளங்கும் பதியை முதலில் நம் உள்ளத்தில் பதித்து கொள்ள வேண்டும். அதுதான் கணிந்திடல் வேண்டும் எனப்பட்டது.
கணித்தலே இங்ஙனம் மெல்லினத்து ஓதப்பட்டதாம். கணக்கிட்டு பதிவு செய்தலே கணித்தல் என்ப. அப்படி கடவுள் தத்துவத்தை உள்ளத்தில் இருத்தி கொண்ட பின் உள்ள நெகிழ்வால் கனிவால் துதி செய்ய செய்ய உண்மைகள் யாவும் தெரியத் தொடங்கும். அப்பொழுது காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாம். இந்த காணாத காட்சி புலக்காட்சி மட்டுமல்ல, கரணக்காட்சி, ஜீவக்காட்சி, ஆன்மக்காட்சியும் அவற்றிற்கு மேலாம் அருள் அனுபவமுமாம். இக்காட்சிகளின் முடிவில் பெறுவது சுத்த சுகஞான பேரின்பமேயாம். இனி அவ்வுண்மை காட்சி விசேடத்தை உணர்த்தி மேல்நிலைக்கண் அடைவிக்கும் உபாயமாக அடுத்த பாடல் தொடுக்கப்பட்டுள்ளதாம். அதனை இங்கு எடுத்துக்கொண்டு ஆய்வோம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். நித்திய நிலையான ஆன்ம அகம்பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு உரு சுத்த தயவு செயலாக எதையுமே செய். தயவு. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சத்தகம் இருந்து வெளிப்படுகின்ற ஒன்றோடு இருந்து கொண்டு வாழ பழகுக. சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய், சுத்த மெய்யுணர்வு மாத்திரமாய் அந்த மேல்நிலையில் சென்று நிலவுக. அசுத்த புலையுடல் நான் எனல் விடுத்து அருட்பிரகாச திருவுரு தாங்குக. தயவு. ஆன்ம அகம் அறிந்தால் அல்லல் அகலும். ஆன்ம அகம் அறிந்தால் அல்லல் அகலும். அருள் உதயமானால் ஆனந்தம் அனுபவமாகும். அருள் உதயமானால் ஆனந்தம் அனுபவமாகும். தயவு. தயாநிதி சுவாமி சரவணானந்தா.
அடுத்த பாடலை அடுத்த பதிவில் காண்போம். தயவு. வந்தனம் வந்தனம்.